ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்கே. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது RK ANIME LOVER. போன எபிசோடு பார்த்துட்டு இந்த எபிசோடு பார்க்காதீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த அனிமி பிடிச்சிருக்குதுன்னு நினைக்கிறேன். போன எபிசோடு பார்க்காதவங்களாம் போய் போன எபிசோடு பார்த்துட்டு வந்து இந்த எபிசோடை பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த அனிமி புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹீரோ ஃபிலிப் செகண்டில் அவன்கிட்ட இந்த காசு ஆட்டி போட்டிருப்பான். அதோட போன எபிசோடு முடிஞ்சு அதுலேருந்து இப்போ நெக்ஸ்ட் எபிசோடு பார்க்கலாம் வாங்க. அந்த மாஸ்டர் ஹீரோ பார்த்து சொல்லுவான், அடே இதெல்லாம் வாய்ப்பே இல்லைடா, எப்பட்றா இதெல்லாம் மோசடி, கண்டிப்பாக இதெல்லாம் மோசடி அப்படின்னு ஹீரோ பார்த்து அந்த மாஸ்டர் பேசிக்கிட்டு இருப்பான். அப்போ ஹீரோ சொல்லுவான், என்ன சார் சொல்கிறீங்க, நான் இப்போ தான் இதை செஞ்சு காட்டினேன், இது என்ன மோசடிங்கிறீங்க? எனக்கு மார்ஷல் ஆர்ட்ஸ் கற்றுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பே கிடையாது, நான் இப்போ தான் அதை செஞ்சு காட்டினேன், அதுக்குள்ளேயும் இப்போ இப்படி மோசடின்னு சொல்கிறீங்களா அப்படின்னு ஹீரோ அந்த மாஸ்டரை பற்றி கேட்டுக்கிட்டு இருப்பான். அது உண்மைதான் அப்படின்னா உனக்கு உண்மையிலேயே நீ அதை ஒரு வாட்டி பார்த்தோன்னே செஞ்சிட்டியாடா அப்படின்னு ஹீரோ பார்த்து அந்த மாஸ்டர் கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஹீரோ, ஆமாம் ஆமாம் நான் செஞ்சிட்டேன், என்ன மாதிரி போய் செஞ்சு காட்டுமா அப்படின்னு அந்த மாஸ்டரை பார்த்து ஹீரோ கேட்குறான். அடே ஏதோ ஒரு கலையை சீக்கிரம் கற்றுக்கிட்டேன்னு ரொம்ப மேதாவி நினச்சிக்கிட்டு இருக்கேடா அப்படின்னு அந்த மாஸ்டர் நினச்சிக்கிட்டு இருக்காரு. என்ன மாஸ்டர் உங்கள் பாக்கெட்டும் காலி ஆகிடுச்சு, அப்படியே கிளம்பிட்டான்னு நினச்சிங்களா? நீங்களும் கொஞ்சம் வேஸ்ட்டு தான் நினைக்கிறேன் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். அடே இங்கேயே காத்துக்கிட்டுறா, இந்தா போயிட்டு பந்தய காசை நான் எடுத்துகிட்டு வரேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாஸ்டர் போகிறாரு. ஆஹா நிறைய நம்மளுக்கு பந்தய காசு வரும் போலயே அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். ஹீரோவுக்கு சொல்லிக் கொடுக்க அந்த மாஸ்டர் நினைக்கிறான், அடே எனக்கு இன்னும் ஒரே ஒரு மார்ஷல் ஆர்ட்ஸ் தான் தெரியும்னு நினைக்கிறியாடா, நான் உன்னோட சீனியர்ரா, எனக்கு நிறைய மார்ஷல் ஆர்ட்ஸ் தெரியும்டா, கண்டிப்பாக நான் உன்னை பீட் பண்ணி என்னோட காசெல்லாம் பிடுங்கோண்டா அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டு இருக்கான் அந்த மாஸ்டர். கண்டிப்பாக அவன் என்னை பற்றி தான் யோசிச்சுக்கிட்டு இருப்பான், எப்பட்றா இவன் சும்மா பார்த்தோன்னே எப்பட்றா கற்றுக்கிட்டான் அப்படின்னு கண்டிப்பாக என்னை பற்றி தான் யோசிச்சுக்கிட்டு இருப்பான், அதுக்கு வேறு வழி இல்லை, ஆனால் அதுதானே உண்மை அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு. ஆனால் என்னோடய வாழ்க்கையில் நான் மார்ஷல் ஆர்ட்ஸே கற்றுக்கல, என்னோட மோதின எல்லாருமே மிகப்பெரிய மார்ஷியல் ஆர்ட்ஸ் மாஸ்டர்கள், அதனால தான் இது மட்டும் என்னால் ஈஸியாக காப்பி பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கான். பேசிக்ஸ் மார்ஷல் ஆர்ட்லாம் ஞாபகம் வச்சுக்கிறது கொஞ்சம் ஈஸி தான். ஆமாம் மாஸ்டர், ஞாபகம் வச்சுக்கிறது கொஞ்சம் ஈஸி தான், ஆனால் இந்த காசை நம்ம அவர்கிட்ட எப்படி எடுத்தோம்னு இங்கே கொஞ்சம் நம்மளுக்கு விளக்குனா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு அந்த ஸ்பிரிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கு. அவர் ரொம்ப பெரிய மார்ஷல் ஆர்டிஸ்ட் தான், ஆனால் ஸ்பிரிட்டை வச்சு லேசாக அந்த காசை தட்டி விட்டேன், ஈஸியாக தூக்கிட்டு வந்துட்டேன், இந்த ஒரு சின்ன ட்ரிக்கில் போய்ட்டு மாட்டிக்கிட்டாரியா அவர் அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆகா நம்மளுக்கு புதுசாக சொல்லிக் கொடுக்க வந்திருக்காரா மாஸ்டரு, அவரோட வேலைக்கு வேட்டு வைக்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு, நம்மளால் எவ்வளவு பிடுங்க முடியுதோ அவ்வளவு அவர்கிட்ட இருந்து பிடுங்குறோம் அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். அடே சின்ன பயலை, என்னக்கிட்டே சவால் விட்றியாடா, என்னக்கிட்ட எவ்வளோ காசு இருக்குது, எவ்வளோ தற்காப்புகள் இருக்குது, கண்டிப்பாக எல்லாத்தையும் நான் காலி பண்ணுறேன்டா, அவன்கிட்ட இந்த பிடுங்கிடுறேன்டா அப்படின்னு அந்த மாஸ்டர் சொல்லிட்டு போயிட்டுருக்கான். அப்படியே ஒரு 4 மணி நேரம் கழித்து காட்டுறாங்க. பட்டர்ஃப்ளை டெக்னிக், இது உடம்ப ஹார்டன் பண்ணுற டெக்னிக்கு, அடுத்தது இது ஹார்டன் கிக் டெக்னிக் அப்படின்ட்டு ஹீரோ எல்லா டெக்னிக்கையும் செஞ்சு காட்டிக்கிட்டு இருக்கான் அந்த மாஸ்டர். ஐயையோ என்கிட்ட இருக்க காசு மொத்தமாக தூக்கிட்டு போயிட்டானே ஐயா, நான் இப்போ என்னடா பண்ணுவேன்? அடே என்னடா எல்லாத்தையும் இப்படி கற்றுக்கிற அப்படின்னு புலம்பிகிட்டு இருக்கும்போதே அந்த ரெண்டு ஸ்பிரிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கு, அடே அவன்கிட்ட மாட்டி நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டோம், அது எனக்கு இப்போ தான்டா புரியுது, அதை ஏன்டா ஞாபகப்படுத்த அப்படின்னு இன்னொரு ஸ்பிரிட்டு கேட்குது. அதெல்லாம் சொல்லக்கூடாதுடி, அதெல்லாம் திருப்பி சொல்லாத, எனக்கு பயமாக இருக்குல்ல. அந்த மாஸ்டர் முட்டி போட்டு, அடே இனிமேல் எனக்கு பேங்கில் கடன் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி விட்டாங்கிறா. உண்மையாவா, இனிமேல் கடன் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்களா, அடுத்து என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு ஹீரோ கேட்குறான். ஹீரோ வில்லத்தனமாக சிரிச்சுக்கிட்டே, அவ்வளோதானா, உங்கள்கிட்ட வேறு எதுவும் இல்லையா? சரி நான் கடைசியாக ஒரு வாய்ப்பு சொல்கிறேன், இந்தா இருக்குல்ல, இங்கே இருக்க எல்லாத்தையும் நான் ஒட்டு மொத்தமாக பெட்டு கட்டுறேன், அதை வச்சு நீங்கள் முடிஞ்சால் என்ன ஜெயிச்சுங்க. அடே என்ன எது அடிமையால் விற்க போறியாடா அப்படின்னு அந்த மாஸ்டர் ஹீரோ பார்த்து கேட்குறான். சேச்சே நான் உங்களை போய் எப்படி பண்ணுவேனா, அப்படிலாம் பண்ண மாட்டேன் மாஸ்டர், நீ பண்ணாலும் பண்ணுவேடா அப்படின்னு அந்த மாஸ்டர் நினச்சிக்கிட்டு இருக்கான். என்னால் காப்பி பண்ணவே முடியாத, அதுவும் ரொம்ப பயங்கரமான ஒரு டெக்னிக்கை நீங்கள் செஞ்சீங்கன்னா நான் அதை கண்டிப்பாக இங்கே இருக்க காசு எல்லாத்தையும் உங்கள்கிட்ட கொடுத்துருவேன் அப்படின்னு ஹீரோ அவனோட மாஸ்டரை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கான். அது வேறு ஒன்றும் இல்லை, டெம்பெஸ்ட் டான்ஸு தான். என்ன சொல்கிறீங்க மாஸ்டர், நீங்கள் தப்பான ஒரு விஷயத்த என்கிட்ட கேட்டிருக்கீங்க, உங்களுக்கு என்ன வெள்ளாட்டா தெரியுதா இதை பார்த்தா அப்படின்னு ஹீரோ பார்த்தா கேட்குறான். இல்லை இல்லை நான் வந்து தப்பாலாம் கேட்கலையே அப்படின்னு ஹீரோ கேட்டுக்கிட்டு இருக்கும்போதே அவனோட பயங்கரமான ஆறாவை வெளியிடுறான். வெளியிட்டு நிற்கிறான். ஹீரோ பார்க்குறான், என்ன ஒரு ஆறாடா இது அப்படின்னு ஹீரோ பார்த்துட்டு, மிச்சம் எந்த ஒரு டெக்னிக்கும் பயன்படுத்தினாலும் அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் டெம்பே டான்ஸுங்கிறது அது ஒரு மோசமான விஷயம் மாஸ்டர், அதை பற்றி பேசுகிறத நிறுத்துங்க, இனிமேல் இதை பற்றி பேசுகிற வேலையை வச்சக்கூடாது நீங்கள் அப்படின்னு ஹீரோ மிரட்டுறான் அவனோட மாஸ்டர். நீங்கள் சும்மா மேலோட்டமாக காட்டின வண்டியும் போதும், நான் அதை கற்றுக்கிறேன் அப்படின்னு ஹீரோ சொல்கிறேன். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லைங்க மாஸ்டர், நீங்களும் இந்த ரத்தத்தில் அதுவும் இந்த குடும்பத்தில் ஒருத்தன் தான், அதனால் நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் முதல் மகனுக்கும் மூணாவது மகனுக்கும் இது சொல்லி கொடுத்துருக்கேன் தான், ஆனால் உங்களுக்கும் நான் இதை மேலோட்டமாக காட்டுறேன் அப்படின்னு ஹீரோகிட்ட அந்த மாஸ்டர் சொல்லிட்டு, டாங்கோன் நான் உங்கள்கிட்ட பிளட் நைட்டை பற்றி பேசலை, நான் இதை கற்றுக்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்கா இல்லையா தான் கேட்குறேன். அட்டாச்சே இவன் புடிவாதமாக இருக்கானே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு அந்த மாஸ்டர் யோசிச்சுக்கிட்டு இருக்கான் ஹீரோ பார்த்து. டெம்பஸ்டானியோட கடுமையான போர் வீரன் டாங்கேன், நான் உங்கள்கிட்ட கேட்குறேன் அப்படின்னு ஹீரோ கத்துறான். எனக்கு அந்த டெம்பஸ்டானியோட நோக்கம் எதுவும் இல்லையா, இல்லை அது கற்றுக்கிற தகுதி எனக்கு இல்லையா, இப்போ சொல்லுங்க அப்படின்னு அவன் சொல்லிகிட்டு இருக்கான். ஹீரோவை பார்த்துட்டு, ஐயோ இவன் வேற ஒருத்தன் அதை வேற ஞாபகப்படுத்துறானே அப்படின்னு அந்த மாஸ்டர் யோசிச்சுட்டு இருக்கான். ஹீரோட மாஸ்டர் யோசிக்கிறாரு, அந்த பனி புயலில் எவ்வளவோ இழப்பை நாங்கள் சந்தித்தோம், ரொம்ப நிறைய இழப்பை சந்தித்தோம்.
அந்த நேரத்தில்.
அந்த நேரத்தில் நான் மனசு தளர்ந்துட்டேன், ஆனால் இப்போ இவனை பார்க்கும் போது எனக்கு அது திருப்பி வந்த மட்டும் தெரியுது. நண்பர்களே, இதோட இந்த எபிசோடு முடியுது. எதனால் இந்த எபிசோடு இதோட முடியுதுன்னா, மழை வந்துருச்சு, காற்று பயங்கரமாக அடிக்குது, எடிட் பண்ண முடியல, ஓவராக சவுண்டு வருது. மைக்கை போட்டு எடிட் பண்ணால் இன்னும் பயங்கரமாக கோழி குருவி காக்கா கத்துறதெல்லாம் நல்லா கேட்குது. அதனால் இதோட கட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். நான் இந்த எபிசோடில் இருக்க மிச்சத்தை அதில் ஆட் பண்ணி கொடுத்துட்றேன். ஓகே நண்பர்களே, பாய். நான் தான் உங்கள் RK ANIME LOVER.